இலவசமாக பொன்னுருக்கி தரமான வைர தாலிக்கொடி செய்து தருகிறார்கள். மாதம் நூறு பவுண்ட்ஸ் படி பனிரெண்டு மாத நகை சேமிப்பு திட்டத்தில் இணைந்து முடிவில் ஆயிரத்து முன்னூறு பவுண்ட்ஸ்கள் பெறுமதியான தங்க நகைகளை தருகிறார்கள். தரமான தங்கத்திற்கு லண்டனில் சிறந்த இடம் ஈஸ்தாம் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ்.
நாவுக்கு ருசியாகவும் இருக்கணும், உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கணும். நல்ல ஒரு சைவ கடைக்கு போய் சாப்பிடுவோம்.
சரியா சொன்னீங்க. எல்லாம் ஒரே இடத்துல இருந்தா நம்மட ஈஸ்டம் சங்கீதா ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போக வேணும்.
Friday, Saturday, Sunday unlimited buffet only eight ninety nine and twelve only six ninety nine. காலை எட்டு மணி முதல் பதினொன்று முப்பது வரை பூரி, இட்லி, ஊத்தப்பம், தோசை வகை, கீ பொங்கல், கேசரி, டீ, காஃபி என்று வயிறார சாப்பிடலாம். அதோடு ஐம்பது முதல் ஆயிரம் பேர் வரை திருமணம் மற்றும் அனைத்து விழாக்களுக்கான கேட்டரிங், டெக்கரேஷன்ஸ் போன்ற ஒழுங்குகளையும் திறம்பட செய்கிறார்கள். ஈஸ்டம் சங்கீதா ரெஸ்டாரண்ட், சூர்யா ஜுவல்லர்ஸுக்கு அருகாமையில்.
குளோபல் தமிழ் டிராவல்ஸ் மூலம் தமிழ்நாடு மற்றும் கேரளாவை சுற்றி பார்ப்போம் வாருங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாதம் நான்காம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் இயற்கையையும் கலாசாரமும், கோவில்கள், வரலாற்று கட்டிடக்கலைகள், கடற்கரை காட்சிகள் மற்றும் உலக பாரம்பரிய தளங்கள் என பல வகையான அனுபவங்களை நம் தலைமுறைக்கு காட்டுவோம் வாருங்கள். உங்கள் பயணம் மிக பிரம்மாண்டமாக அமைய கேட்டிய கிளி யூடியூபரும் உங்களோடு பயணிக்கின்றார். உங்களுடைய மகிழ்ச்சியான இந்த பயணத்தின் ஒவ்வொரு தருணங்களையும் யூடியூப்பில் காணொலியாகவும் நீங்கள் பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பவுண்ட்ஸ்கள் மாத்திரமே. இப்போதே பதிவு செய்ய பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஏழு நான்கு இரண்டு நான்கு ஒன்று ஆறு எட்டு நான்கு ஐந்து ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு ஐந்து மூன்று ஏழு ஐந்து. இணையதளத்தில் பதிவு செய்ய W W W dot Lexus travels dot O R G. ஊடக அனுசரணை தாய் தொலைக்காட்சி மற்றும் கேட்டிய கிளி.
Smashing the airwaves with the best music. It's Nagrecha Radio ninety-two F M.
நேரம் பத்து மணி ஏழு நிமிடம். தொடர்ந்தும் அகத்தியன் அவர்களது சிறப்பு நிகழ்ச்சியோடு உறவுகள் தொடர்வீர்கள். இந்திய உலா பற்றிய இந்த நிகழ்வினை தொடர்ந்து இளஞ்சி அவர்கள் குரலில் தன் தந்தையாருடைய வரிகளோடு எங்களோடு இணைந்து கொள்ளப் போகிறார். இன்று மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களது நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த தினம் பதினொன்று பன்னிரண்டு டிசம்பர் பதினோராம் தேதி. இந்த சிறப்பு நிகழ்ச்சியையும் இன்று தொடர்ந்து அகத்தியனுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து உறவுகள் கேட்பதற்கு தயாராகி கொள்ளலாம். மீண்டும் வணக்கம் அகத்தியன்.
வணக்கம், வணக்கம்.
ஆம், இப்போது எல்லோரும் இணைந்திருக்கிறார்கள், தொடருங்கள்.
ஓ, இப்பதான் இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆம், தொடருங்க. நீங்க நீங்க காட்டுல இல்ல, லைவ்ல இருக்கிறீங்க.
ஓ அதான் நம்ப ஆ அந்த ம் கேரளால அந்த மூணார்ல வந்து அ நம்ப பார்க்குற இடங்கள் வந்து இந்த அ எலிஃபண்ட் ரைட் எலிஃபண்ட் ரைட் ஆ அந்த மசாஜ், அப்புறம் வந்து அந்த கதகளி ஷோ, அப்புறம் நம்ப கலரி ஷோ, இதெல்லாம் வந்து நம்ம வந்து மூணார்ல பார்க்குறோம்.
நீர்வீழ்ச்சி.
அப்புறம் அக்கா நீங்க அந்த இத பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
ஓகே. ம்.
அந்த வாட்டர் ஃபால பத்தி, அந்த நீர்வீழ்ச்சிய பத்தி நீங்க பேசிட்டு இருந்தீங்க.
ம்ஹும். Yeah, it's one of the best best uh, uh, நீர்வீழ்ச்சியில.
ம். சொல்லுங்க.
It's um, similar to uh, Canada Niagara Falls மாதிரி.
ஆமா. ஆமாமாமா அக்கா.
அப்ப அதுக்கு கண்டிப்பா
இந்தியால.
அப்ப இந்த வாட்டி
போகணும் இல்லையா?
கண்டிப்பா அங்க போய் ஆகணும்.
ஆமாமாம். வளரா சீயப்பரான்னு சொல்லிட்டு, அதுக்கு நம்ம போறோம்.
ஓகே. ம். ஆஹா.
அதுல வந்து அந்த இடத்துல இன்னொரு ஒரு டேமையும் நம்ம பார்க்குறோம். அ மேட்டுப்பட்டி டேம்ன்னு சொல்லிட்டு, அப்புறம் டீ மியூசியம்னு ஒரு இடத்துக்கும் நம்ம போறோம்.
ம். ம்ஹும்.
ஸோ அப்புறம் வந்து இரவிக்குளம் நேஷனல் பார்க்ன்னு சொல்லிட்டு அந்த பார்க்குக்கும் நம்ம போறோம் தெக்கடியில.
ஓகே. அதுல என்ன, அந்த பார்க்ல என்ன இருக்கு?
ம். பார்க் வந்து அந்த அந்த ஊரோட ஸ்பெஷல். ஸோ அந்த பார்க்ல என்ன இருக்குங்கிறது வந்து அது ஸ்பெஷலா கூட்டிட்டு போறவங்களுக்கு தான் தெளிவா தெரியும்.
ஓ. <laughs> சரி.
ஸோ பார்க்ல வந்து அநேகமா நம்ம பூக்கள், வண்ண வண்ண பூக்கள் இருக்கும்.
ஓகே.
நெறைய இந்த நெறைய சுவாசங்கள்க்கா. இப்ப நெறைய பேரு இந்த இந்த என்ன சொல்றதுனாக்கா, இந்த பொட்டானிக்கல் கார்டன்லாம் நம்ம சில சமயம் நம்ம போவோம்லக்கா.
ம்.
அப்படி போற நேரம் வந்து அப்படி போற நேரம் என்னன்னாக்க, அங்க வந்து பல வகையான மூலிகைகள் இருக்கும்.
ம் ம். ம்.
அந்த மூலிகைகள்லாம் நம்ம சுவாசிக்கும்போது வந்து, நம்ம உடல் நலத்துக்கு வந்து நல்ல ஒரு ஒரு புத்துணர்ச்சிய குடுக்கக்கூடிய நெறைய மூலிகைகள நம்மள அறியாமலே நம்ம சுவாசிப்போம்.
ஓகே.
அதனால தான் இந்த மாரி இடங்களுக்கு அடிக்கடி போகணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அதனால இந்த மாரி ஒ ஒவ்வொரு இடத்துலயும், ஒவ்வொரு நாட்டிலயும் அந்த நாட்டோட, அந்த இடத்தோட ஒரு ஸ்பெஷல்ங்கிறது இருக்கும்ல.
ம் ம். யா. ம்.
ஸோ அத தான் நம்ம வந்து பார்க்க விருப்பப்படுறோம்க்கா. உண்மதானே?
ஓகே. ம்ஹும். யா.
ஸோ அந்த மூணார் முடிஞ்சுட்டோனே, பிறகு அங்கேருந்து நம்ம வந்து கோயம்புத்தூர் போறோம்.
ம்.
ஸோ கோயம்புத்தூர்ல வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த கிளாஸ் ஃபாரஸ்ட் மியூசியம்னு சொல்லிட்டு அங்க போறோம் நம்ப.
ம்.
அது முடிஞ்சோனே நம்ம வந்து ஷாப்பிங்க்கு வந்து புரூக்ஃபீல்ட் மால்னு சொல்லிட்டு, இப்ப அங்க ரொம்ப சிறப்பா இருக்கிற அந்த மாலுக்கு ஷாப்பிங்க்கு சின்னதா போறோம்.
ஓகே.
முடிஞ்சோனே ஈஷா யோகா சென்டருக்கு நம்ம போறோம்.
ம்ஹும்.
அங்க தான் உங்களுக்கு தெரியும் இந்த நூத்தி பன்னெண்டு அடி அந்த சிவனோட அந்த சிலை அங்க இருக்கும்.
யா. ம்ஹும்.
அது வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்.
அது எத்தனை மணி நேரம் அங்க அங்க இருப்போம்?
அங்க போனோனக்கா, நம்மளுக்கு வந்து கைடு வந்து சொல்லுவாங்கக்கா. எல்லாரும் எல்லாமே வந்து அந்த கைடு வந்து நம்மள வந்து ப்ராப்பரா அவங்க சொல்லுவாங்க. எத்தன மணி நேரம் இருக்கலாம், எங்க எவ்வளோ டைம் எடுக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம கைடோட தானே நீங்க போக போறீங்க.
ஓகே.
போற நேரம் அந்த கைடு வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளைன் பண்ணுவாங்க.
ம் ம்.
ஒவ்வொரு இடத்தையும் நான் மொத ஏற்கனவே நான் அந்த பெருவுடையார் கோயில பத்தி நான் சொல்லும்போது, நம்ம வந்து அவங்க வந்து எக்ஸ்ப்ளைன் பண்ணுவாங்க நம்பளுக்கு.
ம்.
இதோட ஹிஸ்டரி என்ன?
ஓகே.
இது எப்படி வரப்பட்டுச்சு? ஸோ அந்த மாரி விஷயங்கள் வந்து ஸோ அவங்க வந்து ப்ராப்பரா கைட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட கேள்விகள அங்கேயே கேட்டுக்கிடலாம்க்கா.
ஓகே, சரி. ம்ஹும்.
சரிங்களாக்கா?
ம்.
ஸோ ஆ ஸோ அது முடிஞ்சிட்டோனே நம்ப வந்து ஆ நம்ம வந்து டைனா லிங்கம்னு சொல்லி லிங்கான்னு சொல்லிட்டு, அங்க அங்க பவர்ஃபுல் அந்த மெடிடேஷன் அந்த ஸ்பேஸுக்கு நம்ம இடத்துக்கு போறோம்.
டயானா. ம்.
ஸோ முடிஞ்சோனே அன்னைக்கு அங்க கோயம்புத்தூர்ல நம்ம தங்கிட்டு, கோயம்புத்தூர்லேருந்து நம்ம வந்து கொடைக்கானலுக்கு நம்ம பயணிக்கிறோம்.
ம்ஹும். ம்.
அந்த கொடைக்கானல் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ நல்ல ஒரு வியூ, நல்ல சூப்பரான வியூ பாயிண்ட்ஸ்ங்க நெறைய இருக்கும். நெறைய ஃபோட்டோ எடுக்கக்கூடிய நெறைய இடங்கள் இருக்கும். அங்க வெதர் வந்து அ நம்ம சொல்ற மாரி அ நம்ம ஏப்ரல் மாசம்னாக்க நம்ம போற மார்ச் மார்ச் மாசம் வந்து மத்த இடங்கள்லாம் வெப்பம் இருந்தாலும், இந்த இடத்துல வந்து ரொம்ப நல்ல ஒரு வெதர நம்ம வந்து உணர முடியும் கொடைக்கானல்ல.
நல்லா கூலா இருக்கும்ல. ம். ம்ஹும்.
அங்கேயும் வந்து ஒரு சின்ன வாட்டர்ஃபால் இருக்கு. சில்வா கேஸ்கேட்ன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர்ஃபால், ஒரு நீர்வீழ்ச்சி அங்க இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த நீர்வீழ்ச்சியெல்லாம் நம்ம போய் பார்க்கிறோம். அப்புறம் வந்து கொடைக்கானல் வியூ பாயிண்ட் பார்க்கிறோம்.
ம்.
அப்புறம் வந்து ஆ அங்க வந்து இந்த இது குகைகள். அந்த குணா குகைன்னு சொல்லிட்டு, அந்த குகைகளையும் நம்ம போய் பார்க்கிறோம். கேவ்கள நம்ம போய் பார்க்கிறோம்.
ம். ஓகே.
ம்.
ம்ஹும்.
ஸோ அந்த மாரி வாட்டர்ஃபால், கேவ், ஸோ இந்த மாரி இடங்கள் நெறஞ்சது தான் கொடைக்கானல் உங்க உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த கொடைக்கானல் முடிஞ்சிட்டோனே, மறுநாளுக்கே நம்ம வந்து பழனி, அப்புறம் மதுரைக்கு போறோம்.
ம் ம்.
பழனி வந்து வழியில தான் வந்து அந்த போற வழியில ஒரு ஸ்டாப்ல தான் பழனி. ஸோ பழனி முருகன நம்ம முடிச்சுட்டோம்னா, நம்ம வந்து மதுரைக்கு போறோம்.
ம். ம்.
மதுரையில உங்களுக்கு தெரிஞ்ச மாரி தான் நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்கு நம்ம முக்கியமா நம்ம போறோம்.
ஓகே. ம்ஹும்.
ம். அது முடிஞ்சிட்டோனே அது முடிஞ்சிட்டோனே நம்ம வந்து மதுரையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு போறோங்க மறுநாள்.
ஓகே.
இப்ப ராமேஸ்வரம் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளைன் பண்ண தேவையில்ல.
ம்ஹும்.
ராமேஸ்வரத்தில வந்து தனுஷ்கோடி, நம்ம இந்தியாவோட இறுதி இடம்னு சொல்ற தனுஷ்கோடிக்கு போறோம். அப்புறம் ராம ஆ பாலம், அந்த ராமர் பாலம்னு சொல்லி அந்த பாலத்துக்கு போறோம்.
ம். ராமர் பாதம். ம் ம்.
ஸோ அங்கேருந்து முடிஞ்சா ஸ் ஆ லைக்
இதெல்லாம் கேள்விதான் பட்டிருக்கிறேன். போய் பார்க்க போறோம் இப்ப.
ஓ! அப்படிங்களாக்கா? சரிங்கக்கா.
ஆமா.
ரொம்ப மகிழ்ச்சிக்கா. ஓ! இப்படி உங்களையும் அழைச்சிட்டு போறதுல எனக்கு மகிழ்ச்சி. அக்கா நீங்க சரஸ்வதிக்கா நீங்க போயிருக்கீங்களா?
அது
அவங்க
நான் ரெண்டு தடவை
போயிருக்கு.
பலமுறை போயிருப்பாங்க.
நான் ரெண்டு தடவை போயிருக்கேன். Can you hear me?
Yeah, yeah, can hear very soft.
அக்கா உங்க சத்தம் ரொம்ப குறைவா இருக்குக்கா.
Oh, okay. Uh, maybe I'll come closer. Yeah.
Ah, the better now.
Yeah. Is it better? Yeah. Okay, okay. I can hear you guys very well. Yeah. No, ரெண்டு தடவை போயிருக்கேன். Yeah. A beautiful place. Uh, I'm not happy.
ம்.
I'm happy to go another time, one more time. I don't mind.
ம்.
ஓ! சூப்பர்க்கா. <clears throat> முடிஞ்சோனே ராமேஸ்வரத்துலேருந்து நம்ம தஞ்சாவூர், திருச்சிக்கு நம்ம போறோம்.
ம்ஹ்ம்.
Okay.
ம்ஹ்ம்.
ஆ நம்ம வந்து தஞ்சாவூர் வந்து நான் இப்ப முதல் சொன்ன பெருவிடை ஆலயத்துக்கு தான் முக்கியமா நம்ம போறோம். அப்புறம் வந்து அங்கேருந்து வந்து இந்த காவேரி ஆ ஆ அந்த ரிவர அந்த
கல்லணையா?
காவேரி ஆறு.
காவேரி ஆற நம்ம பார்க்குறோம். அப்புறம் வந்து அந்த முக்கியமா வந்து அந்த த தஞ்சை பெரிய கோயில்ல தான் நம்ம வந்து நெறைய டைம ஸ்பெண்ட் பண்றோம். ஸோ அங்க வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்ஹ்ம்.
அத ஃபுல்லா சுத்தி பார்க்கறதுக்கே பல அ ரெண்டு நாள் போல டைம் எடுக்கும். ஸோ ஃபுல்லா ஒவ்வொன்னையும் அத இது பண்றதுக்கு.
ம்.
ஆனா நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஃபோட்டோஸ் அங்க கேப்சர் பண்றோம். நம்ம குரூப் ஃபோட்டோ, அப்புறம் வந்து ஒவ்வொரு இடத்தையும் அந்த கைட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ற மாரி அங்க யூஸ் பண்ண சிஸ்டம்கள். அப்ப இவ்வளோ பெரிய கோயில கட்டுறதுக்கு எந்த மாரிலாம் அவங்க கஷ்டப்பட்டுருப்பாங்க?
ம்.
எப்படிலாம் பிளானிங் பண்ணியிருப்பாங்க? இப்பக்கா, இப்ப இந்த பெ இப்ப ஒரு ஒரு விஷயத்த நம்ம யோசிச்சு பார்த்தோம்னாக்கா, இப்ப இந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு முன்பு இன்னைக்கு தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னாக்கா, அது ஆயிரம் வருடம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்பு இவ்வளோ பெரிய கோயில் வந்து இருந்தது இல்லல்ல.
ம்.
அப்ப இந்த மாரி ஒரு கோயில கட்டணும்னு மொத அவங்க ட்ரீம் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அந்த ட்ரீம வந்து ஒரு பிளானிங் ஸ்டேஜ்க்கு கொண்டு வந்திருப்பாங்க. பிறகு அந்த கோயில படிப்படியா அத கட்டி முடிச்சு, அத கண்ணுல பார்க்கிற நேரம், அந்த ஊரே எவ்வளோ சந்தோஷமா, எவ்வளோ ஒரு மிகப்பெரிய மாபெரும் விழாவா கொண்டாடி இருக்கோம்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன.
ம்.
Amazing. இல்லையா?
ம்.
Yeah.
யா ஸோ இந்த மாரி விஷயங்கள நம்ம வந்து முழுமையா அங்க பார்த்துட்டு, அந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம்னு நான் மொத சொன்னேன்ல, அங்க
ம்.
ம்ஹ்ம்.
யூஸ் பண்ணது வந்து அந்த கோயில் முழுக்கையும் நீங்க மேலேருந்து ஒவ்வொரு பார்ட்டா, ஒவ்வொரு கல்லா எடுத்து, எடுத்து, எடுத்து திரும்பி அந்த கோயிலு முழுக்கையும் திரும்பி நீங்க கட்டிறலாம்.
ம்.
ஸோ அந்த சிஸ்டத்துல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னே பயன்படுத்தினது. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து, அந்த கோயிலோட எத்தன கிலோமீட்டர், எத்தன நூறு கிலோமீட்டர் பக்கத்துல அந்த கோயில கட்டக்கூடிய கல்லு இல்ல. அந்த மாரி கல்லு இல்ல. அப்ப அந்த கல்ல எடுத்து வர்றதுக்கே எவ்வளோ தூரத்திலேருந்து தான் அந்த கல்ல எடுத்து வந்திருக்காங்க. இந்த கோயில கட்டுற கல்லு பூராத்தையும்.
ம்.
ஸோ இந்த மாரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து வெறும் நம்ம வந்து போய் பார்த்தோம், சுத்தி பார்த்தோம், ரிலாக்ஸ் பண்ணணும். ஒரு ரெண்டு வாரம் வந்து அ நம்ப ஆர்டினரி லைஃப்லேருந்து ஒ கொஞ்சம் ட்ரிப் போறோங்கிற மாரி மட்டும் முடிக்காம, நம்ம போற இடங்கள் ஒவ்வொன்னுலயும் வந்து நம்பளோட ஹிஸ்டரி, நம்பளோட அங்க வாழ்ந்த அ அந்த காலத்து மன்னர்களோட வாழ்க்கைகள் எப்படி இருந்துச்சு?
ம்.
நம்ம வந்து அவங்கள பத்தி பேசுறது கிடையாது. நம்ப வாழ்க்கையிலயும் நம்ப வாழ்ற காலகட்டத்தில ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும். அடுத்த தலைமுறைக்கு இந்த மாரி விஷயங்கள கொண்டு போகணும். இல்லனாக்கா இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க, ஓ நம்ப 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 தமிழர்கள் எதுவும் பண்ணாத மாரி, இங்க இருக்கிற கல்ச்சர தான் அவங்க பெருசா நெனைக்கிறாங்க, ரைட்? இங்க இருக்கிறத தான் வந்து இது பண்ணாங்க. ஸோ இல்ல அங்க ஒரு காலகட்டம் நம்பளும் இப்படி பண்ணியிருக்கோங்கிறத வந்து நம்ம தலைமுறைக்கு காட்டணும். கூட்டிட்டு போய் இது பண்ணி நம்ப காட்டணும். ஸோ அது நம்பளோட டூரோட ஒன் ஆஃப் the மிகப்பெரிய எய்ம். ஸோ அது பூர்த்தி அடையவும் நம்ம முயற்சி செய்வோம்.
ம்.
<laughs> அது எந்த அளவுக்கு அ நடைமுறைப்படுத்த முடியும்னு எனக்கு தெரியல. அது அங்க திரு அந்த தஞ்சாவூர்ல வந்து சரஸ்வதி லைப்ரரின்னு ஒரு லைப்ரரி இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களாக்கா? சரஸ்வதிக்கா?
நோ, இல்லையே.
உங்க பேர்லயே ஒரு லைப்ரரி இருக்குக்கா.
அது ஆரம்பிச்சது சரஸ்வதி. ச-
<laughs>
ம். அந்த ஆமா. ஆ பார்த்தீங்களா? இந்த டூர ஆரம்பிச்சதும் சரஸ்வதி. அ அங்க தஞ்சாவூர்ல இருக்கிற அந்த லைப்ரரி பேரும் சரஸ்வதி.
ஐயோ, அங்கெல்லாம் போக வேண்டாம்.
அந்த சரஸ்வதி நூல் நிலையத்துல அந்த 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 லைப்ரரியில தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க, அந்த காலத்து ஓலைச்சுவடிகள் ஒரு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்ன எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகள் ஆயிரக்கணக்கான ஓலைச்சுவடிகள் அப்படியே இருக்காங்க. இன்ன
ரியலி?
வாவ்.
வரைக்கும் அத வந்து இன்ன வரைக்கும்
அத கண்டிப்பா பாக்குறதுல நமக்கு சந்தோஷம்.
ம்.
யா அத வந்து யா யா இன்னைக்கு வரைக்கும் அத மொழிபெயர்க்க முடியாம, டிரான்ஸ்லேஷன் பண்ணாமலே பல அ அந்த ஓலைச்சுவடிகள் அப்படியே இருக்கு.
டெஃபினெட்லி. யா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இதெல்லாம் வந்து அ என்ன ஒரு வருத்தக்கூடிய விஷயம். அ இப்ப இருக்கிற கவர்ன்மென்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மத்த நாடுகள்ல சின்ன சின்ன ஒரு நாடுகள்ல கூட அவங்களோட அந்த ஹிஸ்டரிய காட்டுறதுக்கு லைப்ரரி எல்லாம் அவ்வளோ அழகா பண்ணியிருப்பாங்க. இப்ப பர்மாலலாம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த மியூசியம்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும்.
ஆமா. ஆ.
ஆனா இந்தியால அந்த சரஸ்வதி நூலகத்த பார்த்தீங்கன்னாக்க, அப்படியே ஒரு பாழடைஞ்ச மாரி தான் இருந்துச்சு நான் போகும்போதும்.
ஆஹா.
ஸோ அதெல்லாம் ரொம்ப மன வருத்தமா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பொக்கிஷங்கள வந்து எப்படி அழகா அதற்காக பட்ஜெட்ட ஒதுக்கி அழகா செஞ்சு வச்சிருக்கணும் பாருங்க.
ம்.
பாதுகாத்து வைக்கணும் இல்லையா? ஆ.
யா, யா. ஸோ அந்த மாரிலாம் இல்லாதத பார்க்கும்போது மன வருத்தமா இருந்துச்சு. ஆனா இப்ப எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ நம்ம போய் பார்ப்போம் அந்த மாரி இடங்கள.
ஓகே.
ஸோ அது முடிஞ்சோனே நம்ம திருச்சிக்கு போறோம்.
கண்டிப்பா. அப்படியே ஏதாவது ஒண்ணுனா கூட நம்ம we can think about getting some funds, isn't it? You know?
கண்டிப்பா, கண்டிப்பாக்கா, கண்டிப்பா.
ம்.
நம்ப எத எதையோ பண்றோம். இந்த மாரி விஷயங்களையும் நம்ப ஒரு அங்கமா நம்ப முடிஞ்ச அளவுக்கு செய்வோம். ரைட்?
ம்.
ஓகே.
ஓ!
அ, பெரிய கோயில் முடிச்சு வேற எங்க போறீங்க?
அது அதான் அந்த சரஸ்வதி அந்த லைப்ரரிக்கு போறோம்.
ம்.
ம். ஸோ அது முடிஞ்சோனே நம்ப அ திருச்சிக்கு போறோம்.
ஓகே.
அது முடிஞ்சோனே திருச்சியில வந்து அ ஸ்ரீரங்கம் அ ஆலயம் இருக்கும். உச்சி பிள்ளையார் ஆலயம் இருக்கும். அ அது பிறகு வந்து
சமயபுரத்தால் மாரியம்மன் இருக்கும்.
அ சமயபுரம் அ சமயபுரத்து மாரியம்மன் கோயிலுக்கு போறோம் அங்க.
ம். ம். ம்ஹும்.
ஸோ அந்த அந்த இடங்கள பார்க்குறோம் எல்லா இடத்தையும். பார்த்து முடிஞ்சு நம்ம வந்து மறுநாள் வந்து திருச்சியிலேருந்து சென்னைக்கு நம்ம போறோம்.
ஓகே.
சென்னையில வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச மாரி தான் நம்ப மெரினா பீச்சுக்கு போறோம்.
ம்ஹும்.
அப்புறம் அங்க இருக்கிற மெமோரியல் எல்லாத்துக்கும் போறோம்.
ஓ.
அது முடிஞ்சிட்டோனே நம்ம வந்து ஆதி கேசவ பெருமாள் டெம்பிள் அந்த கோயில் வந்து இதுக்கு பதிலா என்னது நம்ப ஆம், ஆ, இது நம்ப திருப்பதிக்கு போக முடியலல்ல.
ம்ஹும்.
ஸோ அதனால வந்து அந்த
ஆ.
யா.
பெருமாள் டெம்பிளுக்கு நம்ம போறோம். அப்புறம் வந்து வடபழனியில வந்து நம்ம முக்கியமான இடங்களுக்கு நம்ம போறோம்.
ம்.
ஸோ அதெல்லாம் போயிட்டு முக்கியமா வந்து சென்னையில வந்து நம்ம எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிற லேடீஸ்க்கு ரொம்ப விருப்பமான ஷாப்பிங்.
<laughs> ஷாப்பிங்.
இப்ப ஏற்கனவே என்ன சொல்லிட்டாங்க பல பேரு. நீ ஷாப்பிங்க்கு டைம் குடுக்கல, உன்ன நாங்க காலி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இப்ப சொல்லிட்டாங்க.
<laughs> ம். <laughs>
ஸோ அதனால நிச்சயமா லேடீஸ்ங்களுக்கு அந்த ஷாப்பிங் பண்றோம், பேக் பண்றோம். அந்த பேக் பண்ணிட்டு <laughs> லண்டனுக்கு தூக்கிட்டு வரோம்.
ம்.
ஸோ இதுதான் நம்மளோட ஃபுல் பிளான். இதில நான் வந்து ப்ராமிஸ் பண்ண மாரி அந்த கதகளி ஷோ, அப்புறம் எலிஃபண்ட் ரைட், அப்புறம் வந்து நம்மளோட அந்த கேரளா மசாஜ் இது, அப்புறம் வந்து அந்த ஆதியோகியோட என்ட்ரன்ஸ் இத வந்து நாங்க பே பண்றோம்.
ஓகே. ம். ஓகே.
மத்த கோயில்ல வந்து நீங்களா நீங்க அந்த ஸ்பெஷல் தரிசனம் பண்றது, மத்ததெல்லாம் வந்து நீங்களா நீங்க பார்த்துக்கிறணுங்கிறது வந்து
ஓ யா, அது அண்டர்ஸ்டாண்டபிள். ம்.
யா.
யா யா ஸோ இந்த மெயினான ஏரியா, மெயினான என்ட்ரன்ஸ் பூராமே நாங்களே பே பண்ணிடுறோம்.
ஓகே.
ம் ம். ஓகே.
ஆமா, அர்ச்சனைகள் அதெல்லாம் வந்து அபிஷேகங்கள்லாம் நம்ம விருப்பம் பிரகாரம் தானே நடக்கும்.
ஸோ மீதி அ மத்த அபிஷேகங்கள், ஸ்பெஷல் தரிசனம் அதெல்லாம் வந்து தனிப்பட்டவங்களோட விருப்பம் இல்ல.
ம்.
ஆமா ஆமா, அது உண்மை.
ஸோ அத வந்து நம்ப எல்லாரையும் இது பண்ணுங்க, அது பண்ணுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒ ஒருத்தருக்கு பெருமாள பிடிக்கும், ஒருத்தருக்கு மீனாட்சிய பிடிக்கும், ஒருத்தருக்கு சிவன பிடிக்கும்.
ம்.
யாருக்கு என்ன பிடிக்கும் நம்ம வந்து இது பண்ண முடியாதுல்ல.
ம்.
ஸோ இது பூராத்தையும் நம்ம வந்து சிறப்பா பண்றோம். ஸோ பண்ணிட்டு ஒரு எல்லாருக்கும் வெறும் ஆ ஒரு டூர் மாரி இல்லாம, ஒரு வாழ்நாள் ஒரு அனுபவமாக மாறுறதுக்கு ஆ எனக்கும் நீங்க நெறைய ஆ உ உங்களோட கருத்துக்கள், ஆலோசனைகள், உங்களோட சஜஷன்ஸ், ஐடியாஸ், ஆ எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட அனுபவம் மூலியமா நீங்க சொல்ல விருப்பப்பட்டதையும் நீங்க தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம்.
ம் ம்
வர வாரத்துல நம்ம அந்த ஹோட்டல் பத்தியும், மீதி நம்ம இடைப்பட்ட சில விஷயங்கள பத்தியும் நம்ம வந்து வர வாரத்துல விரிவாக பேசலாம் அக்கா.
ஓகே. ம்.
ஏதாவது கேள்விகள் இருக்கா?
ஓ, இன்னொரு இன்னொரு ஒரு கேள்வி இருக்கு. அம், இப்ப இந்த IndiGo flights, early morning flights எல்லாம் கேன்சல் பண்றாங்க.
சொல்லுங்கக்கா. ஆமாக்கா.
அந்த ப்ராப்ளம்.
அது இன்னும் ஒரு த்ரீ டேஸ்ல ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்கக்கா. இப்ப சென்ட்ரல் கவர்ன்மென்ட்டோட எல்லாமே பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
ஆ.
ஏன்னா இண்டிகோ இல்லாதனால மத்த ஃப்ளைட் எல்லாருமே வந்து ஃப்ளைட் டிக்கெட்ட டபுள் ட்ரபிள் மாத்திட்டாங்க எல்லாத்தையும்.
ம் ம்
ஸோ அப்படி மாத்திட்டனால இண்டிகோவும் என்ன சொல்றாங்கனாக்க, நீங்க சொல்ற மாரி நாங்க வந்து பைலட்டுக்கு ரெஸ்ட் குடுக்கணும். இந்த இந்த டைம்ல இப்படித்தான் போனோம்னாக்க எங்க பிரைஸ்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆயிரும். நாங்க வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டா இந்தியா முழுக்கவே நாங்க வந்து இவ்வளோ பன்னெண்டு வருஷமாக நாங்க இவ்வளோ பெரிய ரெப்புடேஷன நாங்க உருவாக்கி இருக்கோம்னு சொல்லிட்டு, அவங்க வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க சென்ட்ரல் கவர்ன்மென்ட்டோட.
ஆ ம் ம் ஓ ஓ.
இப்ப இப்ப இந்தியா முழுக்க ஈவன் தோ இப்ப மலேசியா நம்ம ட்ரிப் இருக்குல்ல, அந்த ட்ரிப்புக்கு ரெண்டு பேரு தமிழ்நாட்டிலேருந்து வராங்க.
ம் ம்
அவங்களுமே வந்து இப்ப டிக்கெட் வந்து போன வாரமே போட வேண்டியது. இந்த இண்டிகோ ப்ராப்ளம்னால மத்த ஃப்ளைட்டுமே எல்லாமே எக்ஸ்பென்சிவ் ஆனனால, இப்ப அவங்களுமே வந்து அண்ணா எனக்கு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் இந்த ஒன் வீக் டைம் கொடுங்க.
ம் ம்
இந்த இண்டிகோ ப்ராப்ளம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவங்க நான் வந்து டிக்கெட் போட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இப்ப மலேசியா, சிங்கப்பூர் ட்ரிப்புக்கு வந்து இப்ப மொத்தம் முப்பத்தி எட்டு பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க.
ஓ ஓகே.
இப்ப thirty eight people
Wow, that's good.
ம்
already அவங்க வந்து ஃப்ளைட் டிக்கெட் வாங்கிட்டாங்க. ஸோ அதனால வந்து இப்ப தமிழ்நாடு ட்ரிப்ப தான் வந்து நம்ம முக்கியமா ப்ரமோட் பண்ணணும்.
ம்
ஸோ அதையும் நான் வந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன்.
யா
அக்கா நீங்களும் உதவி செய்யுங்க.
Yeah, கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள் எல்லாரும் நம்ம ஒற்றுமையோட நம்ம இது பண்ணணும்னாக்க, நெறைய விஷயங்கள ஏன்னாக்க நான் ஆல்வேஸ் பிலீவ் என்னன்னாக்க, இந்த மாரி ட்ரிப் போயிட்டு வந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னாக்க, ரொம்ப ஒரு ஒரு ஃபேமிலியா மாறிருவாங்க.
ம் ம் ம்
ஏதாவது ஒரு குட்டி குட்டி கேதரிங் பண்றது, ஏதாவது டொனேஷன் இப்ப சரஸ்வதிக்கா சொல்ற மாரி, ஓ இந்த இத பண்ணுவோம்னாக்கா, ஆ வாங்க நீங்க செய்யுங்க நாங்க சப்போர்ட் பண்றோம்ங்கிற அந்த ஒரு ஃபேமிலி பாண்டிங் வந்து நெறைய பேருக்கு ஏற்பட்டுரும்.
ஒரு குரூப் உண்டாகிரும் இல்லையா?
இந்த மாரி ஒரு ரெண்டு வாரம் ட்ரிப்.
ம்
Yeah, naturally.
so அத வந்து நான் எதிர்பார்க்கிறேன் இந்த ட்ரிப்ல.
Yeah.
ஸோ நீங்களும் எல்லாரும் சேர்ந்து அத ஒத்துழைப்பீங்கன்னு நான் நம்புறேன்க்கா. யா.
Okay okay.
Sounds exciting, uh, Agathiyan. நானும் எத்தனையோ ட்ரிப்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் இன் my life. எத்தனையோ ட்ரிப்புக்கும் போயிருக்கேன்.
ம்.
ஆனால் இந்த அளவு பில்ட் அப் பண்ணி ஒரு ட்ரிப்பை பற்றி பேசுறதுனால Uh, it's it's um opens another kind of um uh, avenue, uh, kind of an avenue that gives you more information, you know, so you will know exactly where you're going, bit more
More information, yeah. Mm.
ம்.
detailed information. And I'm very happy that you are doing this, you know.
Yeah, yeah.
I wish more people will have the opportunity to join in and and learn about what they're going to go and see, you know.
Yeah.
So அதனால yeah, you remember more in your mind, இல்லையா?
Yeah, definitely இதுல வந்து நான் வந்து நெறைய விஷயத்த நான் ப்ராமிஸ் பண்ணல.
You know?
அன்டில் இப்ப வரைக்கும் நான் நெறைய விஷயத்த ப்ராமிஸ் பண்ணல. ஆனா, அங்க வந்து இத விட என்னோட நெட்வொர்க் இப்ப அப்பு தாமோதரன் அண்ணன் அவரோட நெட்வொர்க்லாம் யூஸ் பண்ணி, என்ன இந்த விஷயங்கள நம்ம இதுல இணைக்க முடியுமோ, நெட்வொர்க்கள பயன்படுத்த முடியுமோ, முடிஞ்சா எனக்கு ஒரு விருப்பம் என்னன்னாக்கா, அந்த தஞ்சாவூர் அந்த தமிழ் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அந்த யூனிவர்சிட்டிக்கு கூட நம்ம ஒரு விசிட் போகணும்னு எனக்கு ஆசை.
ம்.
நம்ம டீம கூட்டி.
Oh, okay.
ஏன்னா, அதெல்லாம் வந்து யாரும் கூட்டிட்டு போக மாட்டாங்க. அங்க எந்த மாரி டிபார்ட்மெண்ட் இருக்கு?
இல்ல. ம்.
ஓகேங்களா? அது வந்து எம்ஜிஆர் காலகட்டத்தில ஆயிரம் ஏக்கருக்கா. நீங்க யோசிச்சு பாருங்க. அவர் வந்து உடனே, ஆ இந்த மாரி யூனிவர்சிட்டி இருந்தே ஆகணும்னு சொல்ட்டு, உடனே சைன் பண்ணாராம் எம்ஜிஆர் அவர் காலகட்டத்தில.
ம். ம்.
ம்.
ம்.
ம். சோ அந்த மாரி இடத்துக்குலாம் கூட்டிட்டு போகணும். ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் மாரி அங்க உள்ள ஸ்டூடண்ட்டுங்களோட பேசுற மாரி. சோ அந்த மாரி செய்ய விருப்பம்.
ம்.
பார்ப்போம். இறைவன் அருளால நம்ம எவ்வளோ செயல்படுத்த முடியுங்கிறத நம்ம பார்ப்போம். அக்கா இணைந்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நேரமும் வந்து பத்தரை ஆயிடுச்சு.
ஓகே.
அடுத்த நிகழ்ச்சிக்காக NadaMohan ஐயாவும், பிறகு சிறப்பு விருந்தினரும் காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இணைந்தவங்க அனைவருக்கும் நன்றிகள். ரொம்ப மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறகு உங்களுக்கும் இந்த இந்த டூர்ல மார்ச் மாசம் நாலாம் தேதி போய் பதினெட்டாம் தேதி நம்ம திரும்பி வரோம். வெறும் நம்ம பயணம் மட்டும் ஒரு ட்ரிப்பா மட்டும் இல்லாம, கண்டிப்பா நம்ம அடுத்த தலைமுறைக்கு, நம்ம ஜெனரேஷனுக்கு நம்ம ஹிஸ்டரிய சொல்ற ஒரு டூராக அமையும்னு நான் நம்புறேன். அதற்காக நாங்க நெறைய முயற்சிகள், உழைப்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் அ இணையறதுக்கு எங்கள தொடர்பு பண்ணி, NadaMohan ஐயாவும் சரி, எங்களையும் நேரடியாக நீங்க தொடர்பு பண்ணி இந்த டூர்ல இணைந்து கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றிகள், வணக்கங்கள். முக்கியமான நன்றி அ LONDONTAMIL RADIO அ ninety two F M அ NadaMohan ஐயா அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றிகள்.
ஆம், மிக சிறப்பு, அழகா இருந்தது. ஆம், இன்னும் கொஞ்சம் நீடித்த நேரமாக இருந்தாலும் விவரங்கள் புரிந்தது. இறுதியிலே அம்மா சொன்னது போல அது ஒரு சுவையை ஊட்டி அந்த ருசியை காட்டி பின்பு உணவு பரிமாறு என்பது அழகை கொடுக்கும், அதை அனுபவிப்பதற்கு வாய்ப்பளிக்கும். அதுபோலத்தான் இதை இதே ஒன்றை நாங்கள் நடந்ததுக்கு பிற்பாடு அறிந்து பேசுவதிலும் தெரிந்து கொண்டு அந்த இடத்துக்கு போவது என்பது ஆனந்தமாக இருக்கும். அங்கு போகிற போது இப்போது நாம வேலை செய்து கொண்டே அந்த வேலை தொடர்பாக படிப்பது என்பது படிக்கும்போது சுலபமாக இருக்கும். ஆவ ஆவலாக ஆர்வமாக தூண்டும். அது இன்று நிறைவாக இருந்தது கண்டு மகிழ்ச்சி. இந்த பயணம் வெற்றிகரமாக அமையட்டும். இது போல தமிழினுடைய செழுமைகளை அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளிலும் கொண்டு வாருங்கள். எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.
எல்லாருக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
Okay, good night, good night.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. வணக்கம்.
Agathiyan தொகுத்து வழங்கிய சிறப்பு நிகழ்ச்சி அது சுற்றுலா உலக உலா, அதிலும் தமிழ் தொன்மைகள் பற்றி தெரிந்து அவற்றையெல்லாம் சென்று பார்ப்பதற்கான ஏற்பாடுகள் பற்றிய இணைவோடு இசைந்திருந்தோம்.
Okay.
மிகுந்த மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம். தொடர்ந்து அடுத்த வாரம் வியாழக்கிழமை இதே போன்ற இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலும் கூட உறவுகள் இசைந்திருக்க காணலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இன்று விடை தருகிறோம். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
குளோபல் தமிழ் டிராவல்ஸ் மூலம் தமிழ்நாடு மற்றும் கேரளாவை சுற்றி பார்ப்போம் வாருங்கள்.
வணக்கம்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாதம் நான்காம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் இயற்கையையும் கலாசாரமும், கோவில்கள், வரலாற்று கட்டிடக்கலைகள், கடற்கரை காட்சிகள் மற்றும் உலக பாரம்பரிய தளங்கள் என பல வகையான அனுபவங்களை நம் தலைமுறைக்கு காட்டுவோம் வாருங்கள். உங்கள் பயணம் மிக பிரம்மாண்டமாக அமைய கேட்டிய கிளி யூடியூபரும் உங்களோடு பயணிக்கின்றார். உங்களுடைய மகிழ்ச்சியான இந்த பயணத்தின் ஒவ்வொரு தருணங்களையும் யூடியூப்பில் காணொலியாகவும் நீங்கள் பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பவுண்ட்ஸ்கள் மாத்திரமே. இப்போதே பதிவு செய்ய பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஏழு நான்கு இரண்டு நான்கு ஒன்று ஆறு எட்டு நான்கு ஐந்து ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு ஐந்து மூன்று ஏழு ஐந்து. இணையதளத்தில் பதிவு செய்ய W W W dot Lexus travels dot O R G. ஊடக அனுசரணை தாய் தொலைக்காட்சி மற்றும் கேட்டிய கிளி.
Smashing the airwaves with the best music. It's Nagrecha Radio ninety-two F M.